ஆ
பெங்களூர்ல
சார்
அதுதான் நாங்க கேட்கறோம் சார். கோரிக்கை வச்சிருக்கிறது அதுதான். ஏன்னா பெங்களூர்ல நாலு மணிக்கு ரிலீஸ் பண்ணிடுறாங்க, இங்க ஒன்பது மணிக்கு தான் போடுறாங்க.
சார் அரசு
அங்க இருந்து கேரளால நாலு மணிக்கு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதுக்குள்ள ரிப்போர்ட் வந்துருது, ஒன்பது மணிக்கு இங்க யாருமே இருக்க மாட்டேன்றான்.
பாண்டிச்சேரியில
படம் அடிச்சிடமா, படம் பார்க்கும்போதே காமிச்சிடான்,
இப்பதான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல எல்லாம் டப் டப்னு அனுப்பிச்சிடுறாங்களே,
நீங்களே சொல்லிடுறீங்களே படம் சரியில்லைன்னு.
இந்த முக்கடா படத்துக்கு போகாதடன்னு யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
ஐயோ அந்த பக்கம் போயிடாத மாட்டிக்கிட்டுருவ அப்படின்றான். அதனால யாரும் போறது இல்ல.
ரிவ்யூனால பாதிப்பு இருக்கா சார்? இப்ப ஏகப்பட்ட பேர் மீடியா இல்லாம ஏகப்பட்ட பேர் வந்து ஓனாவே வந்து யூடியூப் சேனல்ல வந்து பேசுறாங்க, மூவி நல்லாவே இல்ல, மொக்கையா இருக்குன்னு சொல்லி பேசுறாங்க. இதனால பாதிப்பு இருக்கா
பாதிக்குது பாதிக்குது,
நிறைய நிறைய
இல்லையா?
கட்டாயம்
பா- பெரிய
பாதிப்பு
இருக்கு, கட்டாயம் இருக்கு.
பாதிப்பு.
நிறைய பாதிப்பு இருக்குது. ஆனால் அவங்ககிட்ட எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணுறோம், கேட்க மாட்டேங்கிறாங்க.
நீங்களே ரிசல்ட் சொல்லிடுறீங்க.
அப்படிலாம் எழுதாங்க, நெகட்டிவ் ரிவ்யூ எழுதாங்கன்னா நெகட்டிவ் ரிவ்யூனால பாதிக்கப்பட தியேட்டர்காரங்க தான் ரொம்ப பாதிப்பு. எங்கள் தியேட்டர் படம் வரும்போது இரநூறு இரநூறு பேர் நின்று இரநூறு யூடியூப் சேனல் வராங்க, பேட்டி எடுக்கிறாங்க, அங்கே போய் நெகட்டிவாக போட்டு போயிடுறாங்க.
அதுவும் இந்த ஹேஷ்டேக் வேற எடுக்கிறாங்க பாருங்க, அவங்க வேற நெகட்டிவா போட்டு போயிடுறாங்க.
தியேட்டரே இல்லை படம்.
அதெல்லாம் நிறைய பாதிப்பு இருக்கு.
அந்த மாதிரி இந்த நானூறு கோடி.
சார், இப்போ கேரளாலாம் வந்து அனுமதிக்கிறது கிடையாது.
ஆ
இல்ல கிடையாது,
கேரளால வந்து ப்ரொடியூசர்ஸ், ஆக்டர்ஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, உள்ள வந்து யாரையுமே அனுமதிக்காதீங்க, படம் மூணு நாள் வரைக்கும் வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்கு உள்ள அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது நீங்க கொண்டு வரலாம்ல?
சார் அப்படி கொண்டு வந்தால் என்னதுன்னு தப்பாக நினைக்கிறீங்க. உடனே நீ எல்லா மீடியாக்காரரும் ஒன்று சேர்ந்து இந்த தியேட்டரை அட்டாக் பண்ணுறாங்க
தியேட்டர் தப்பா எழுதிடுறாங்க.
சேனலில்.
இல்லை சார், இது வந்து தீர்மானமானதுக்கு அப்புறமா யாரும் வந்து எதுவும் சொல்ல முடியாது.
அதுக்கு இல்லை இந்த
ஒருத்தர் அனுமதிச்சுட்டு ஒருத்தர் அனுமதிக்காம இருக்கும்போது தான்
ஒரு இல்லை இல்லை இதை வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் எடுத்தாங்க. ப்ரொடியூசர் கவுன்சிலில் அந்த தீர்மானத்தை எடுத்தாங்க, தியேட்டருக்குள்ளே வந்து ஒரு வாரத்துக்கு எடுக்கக்கூடாதுன்னு. நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தோம். அவங்க எல்லாம் பயங்கர கலாட்டா சேனல்காரங்க எல்லாரும். அதை முடியல, எது எவ்வளோ பிரச்சனை சால்வ் பண்ணுறதுனே தெரியல. அது ஏற்கனவே அது ப்ரொடியூசர் கவுன்சில் தீர்மானம் எடுத்திருக்காங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலை.
ஆமா பண்ண முடியும்.
தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கத்தின் அவசர கூட்டம் இன்று இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொரு மணி பதினோரு மணி அளவில் தேனாம்பேட்டை டாக்டர் மல்லிகை போயஸ் ரோடு மூணாவது தெரு சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தயாரிப்பாளர்கள் கவனத்திற்கு: நாம் ஏற்கனவே பேசி ஒப்புக்கொண்டபடி திரையரங்கு திரைப்படங்களை ஓடிடியில் கீழ்கண்ட முறையில் திரையிட அனுமதிக்க வேண்டும். பெரிய நடிகர்களின் படம் எட்டு வாரம் கழித்தும், அதற்கு அடுத்த வரிசையில் உள்ள நடிகர்களின் படம் ஆறு வாரங்கள் கழித்தும் ஓடிடியில் திரையிட இடும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் திரைப்படங்கள் இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தான் திரையிடப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். சில மாநிலங்களில் முன்னதாக திரையிடப்படுவதால் தமிழகத்தில் வசூலில் பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. இது வந்து தயாரிப்பாளர்களுக்காக. அடுத்தது அரசாங்க கவனத்திற்காக. திரையரங்குகளில் பராமரிப்பு கட்டணத்தை அனுமதி கட்டணத்தில் இருந்து பத்து சதவீதம் வசூலிக்க அனுமதி தர வேண்டுகின்றோம். மல்டிப்ளெக்ஸ் திரையரங்குகளுக்கு ரூபாய் இருநூத்தி இருநூத்தம்பது வரையும், ஏசி திரையரங்குகளுக்கு சுமார் இருநூறு ரூபாய் வரையும், நான் ஏசி திரையரங்குகளுக்கு சுமார் நூற்றம்பது வரையும் என்று கட்டணம் நிர்ணயித்துக் கொள்ள அனுமதி கேட்டு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நாம் பக்கத்து மாநிலங்களில் உள்ளபடி இருபத்தி நாலு மணி நேரமும் திரைப்படங்கள் திரையிட அனுமதி அனுமதி உள்ளது பக்கத்து திரை மாநிலங்களில். அதுபோல் தமிழ்நாட்டிலும் இதுபோன்ற அனுமதிகள் வழங்க வேண்டும் என்று திரையரங்குகளில் இத்தனை காட்சிகள் தான் திரையிடப்பட வேண்டும் என்ற கட்டுப்பாடு இல்லாமல் திரைப்பட திரையிட அனுமதி தர வேண்டும். ஆபரேட்டர் லைசன்ஸுக்கு தங்கள் புதிய வழிமுறை வகுத்து தந்துள்ளீர்கள். அது தெளிவாக இல்லாததால் அதை வைத்து எந்த பலனும் நாங்கள் அடையவில்லை. ஆகவே அதை மாற்றி நாங்கள் கேட்டது போல் ஆபரேட்டர் லைசன்ஸ் தேவையில்லை என்ற அல்லது எளிய முறையில் ஆபரேட்டர் லைசன்ஸ் தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மாலில் உள்ள திரையரங்குகளில் கமர்ஷியல் ஆக்டிவிட்டிக்கு அனுமதி வழங்கி அதுபோல திரையரங்குகளிலும் கமர்ஷியல் ஆக்டிவிட்டிக்கு அனுமதி வழங்க வேண்டுகின்றோம். மின் கட்டணத்தை எம்எஸ்எம்இ விதிகளில் பின்பற்றி.
ஓகே. எங்கள் திரை தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தின் அவசர கூட்டம் இன்று எங்களது சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. அதில் நிறைய தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். திரையரங்குகள் இன்று ஒரு சிக்கலான சூழ்நிலையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து எப்படி வெளிவருவது என்று பற்றி விவாதித்தோம். அந்த விவாதத்தில் கீழ்கண்ட தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கின்றோம். அந்த தீர்மானத்தின் நகலை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். அதையெல்லாம் நீங்கள் வந்து உங்களது ஊடகங்களில்
ஃபேன் ஆஃப் பண்ணலாம், மைக்ல அடிக்கும்.
மெதுவாக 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 ஸ்பீடாக வாங்க.
ஆ
ஊடகங்களில் வெளிப்படுத்தி எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களிடம் கேட்கலாம்.
அந்த பராமரிப்பு கட்டணத்தை உயர்த்தணும். அது கொஞ்சம் தெளிவா, இப்ப டிக்கெட் ரேட் எவ்வளவு இருக்கு, நீங்க எவ்வளவு உயர்த்தி கேட்கறீங்க?
இப்பொழுது நூறு சின்ன, அதாவது நூ நூறு நூற்றம்பது, நூற்றி இருபது, நூறு, மூணு ஸ்லாப் இருக்குது. நூறு, நூற்றி இருபது, நூற்றம்பது. நூறுரூபா தேட்டருக்கு இருபது பர்சன்ட் இருபது ரூபா. நூ நூற்றி இருபது ரூபாய்க்கு இருபது பர்சன்ட்னா நூற்றி தொண்ணூறு, நூற்றி இருபது நிமிஷம் நூற்றி இருபது ரூபாய்க்கு இருபது பர்சன்ட்டு இருபத்தி இருபத்தி நாலு ரூபா வரும்.
இருபத்தி நாலு ரூபா,
நூற்றம்பது ரூபாய்க்கு இருபது பர்சன்ட்னா முப்பது ரூபா வரும்.
முப்பது ரூபா.
அது கூட்டி கேட்குறோம். அதை இப்போ வந்து டிக்கெட் ரேட்டில் நாலு ரூபா கொடுக்குறோம். அது இல்லாமல் கலெக்ஷன் பண்ணோம், கலெக்டர் அதுக்கு பெர்மிஷன் கேட்டிருக்கோம்.
இது வந்து நீங்க சொல்றது டாக்ஸ் இல்லாம, டாக்ஸ் இப்போ டாக்ஸோட ஒரு ஒரு டிக்கெட்டோட விலையே எவ்வளவு மொத்தமா டாக்ஸோட சேர்த்து ஒரு டிக்கெட்டோட விலை
ஆமாம், டேக்ஸ் தனி. இப்போ வந்து நூறுரூபான்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தி நாலு ரூபா, எட்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட்டு, பன்னெண்டு எட்டு இருபது, நூற்றி இருபது ரூபா வரும். மால் தேட்டரில் மல்டிப்ளெக்ஸில் எல்லாம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா வருது. அதுலேருந்து முப்பது ரூபா கூடும்.
ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் நீங்க வாங்கி
இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி இருபது ரூபாய்க்குள்ளே வரும்.
இரநூத்தி இருபது ரூபாய். சரிங்க சார். இப்போ அந்த இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட அது வந்து முடியுமா? சாத்தியமா அது?
எப்படி சாத்தியம்? இருபத்தி நாலு மணி பெர்மிஷன் தான் கேட்கணும், ஓட்டி ஆகணும் கட்டாயம் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தாச்சுன்னா சில ஏழு மணிக்கு படம் பார்க்க நிறைய பேர் விரும்புகிறாங்க, மூணு மணிக்கு படம் பார்க்க நிறைய பேர் விரும்புகிறாங்க. இப்போ அங்கெல்லாம் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, கேரளாவில் இருக்குது. புது படம் ரிலீஸ் ஆகும்போது தான் இருபத்தி நாலு மணி நேரம் நடத்துவாங்க தவிர எல்லா நாளும் நடத்த மாட்டாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அரசாங்கத்துக்கு வருமானம் கூட வரும், வேலை வாய்ப்புகள் பெருகும். ஏன்னா மூணு ஷிஃப்ட்டு தியேட்டரில் போடும்போது இன்னும் வேலைக்கு ஆள் நிறைய எடுப்பாங்க, படங்கள் நிறைய ப்ரொடக்ஷன் ஆகும். ஒரே தியேட்டரில் வந்து மூணு படம் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிச்சுன்னா மூணு நாலு படம் ரிலீஸ் பண்ணுவாங்க ஒரே தியேட்டரில். அப்போ நிறைய படம் ப்ரொடக்ஷன் வரும், டெக்னீஷியன்ஸுக்கு நிறைய வேலை இருக்கும், புது ப்ரொடியூசர் வருவாங்க. அரசாங்கத்துக்கு எல்லாமே நல்லது தான். யாருக்கும் அதனால் எந்த கெடுதலும் கிடையாது.
சார், இந்த ஆப்ரேட்டர் லைசன்ஸ்ன்னு சொல்லிட்டு அது எதன் அடிப்படையில் வாங்க கொடுக்குறாங்க? எதனால அதை நிறுத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஸோ முன்னாடி ஆப்ரேட்டருக்கு வந்து இந்த மோனோ ப்ரொஜெக்ட் இருந்தது கார்பனில், அது வந்து ஓட்டுறது கஷ்டம். அதில் ஃபயர்லாம் அதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கும். அதுக்காக அவங்க ட்ரைனிங் எடுத்து எக்ஸாம் எழுதி லைசன்ஸ் வாங்குவாங்க. இப்போ அந்த லைசன்ஸ் கொடுக்குறதே நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம், ஒரு பட்டன் தட்டினா போதும். அந்த ஃபயருக்கெலாம் சான்ஸே இல்லை, கார்பனுக்கு சான்ஸே இல்லை. ஸோ அதனால் அதை மாற்றி அந்த ஒரு சின்ன கம்ப்யூட்டர் படித்த பசங்க அவங்களுக்கெல்லாம் அந்த லைசன்ஸ் கொடுங்கன்னு கேட்குறோம்.
சார், அதே மாதிரி இந்தியா முழுவதும் ஒரே நேரத்துல வந்து படத்தை திரையிட சொல்லியிருக்காங்க சார்.
தமிழ் படம் தான். இப்போ தமிழ் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா தமிழ்நாட்டு
சார், கொஞ்சம் கேமரா பார்த்து பேசுங்க சார். சார், கேள்வி கேமரா பார்த்து கேமரா பார்த்து பேசுங்க.
தமிழ்நாட்டுக்கு ஒம்பது மணிக்கு கொடுத்தீங்கன்னா அதே இதை கேரளாவுக்கும் ஒம்பது மணிக்கு கொடுங்க, கர்நாடகாவுக்கும் ஒம்பது மணிக்கு கொடுங்க. அந்த ப்ரொடியூசர் தான் டிபெண்ட் பண்ணுறாரு. அதில் வந்து எல்லா படத்தையும் கேட்கல. அந்த ஒரு படம் இப்போ கோர்ட் ரிலீஸ் ஆச்சுது, தமிழ்நாட்டில் ஒம்பது மணிக்கு ரிலீஸ் ஆச்சுது, கேரளாவில் நாலு மணிக்கு, பாண்டிச்சேரியில் நாலு மணிக்கு, கர்நாடகாவில் நாலு மணிக்கு, ஆந்திராவில் நாலு மணிக்கு, இங்கேயே தமிழ்நாட்டிலே ஒரு தியேட்டரில் ஏழு மணிக்கு, கோயம்புத்தூரில் ப்ராட்வேல. ஸோ அப்படி இருக்கும்போது படத்து ரிசல்ட் வந்துடுது. ரிசல்ட் வந்தாச்சு, படத்து பேரில் ஏதாவது நெகட்டிவ் ரிசல்ட் வந்துருச்சுன்னா அது எங்களுக்கு பெரிய பாதிப்பு வருது. அதனால தான் ஒரே டைமில் கொடுங்க எல்லாருக்கும் சொல்கிறேன். அந்த கோரிக்கை ப்ரொடியூசருக்கு தான், நாட்டு கவர்மெண்ட்டு.
ஓடிடில ரிலீஸ் ஆகுது ஆறு வாரம் கழித்து ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
ஆமாம்,
அது ஏற்கனவே தயாரிப்பாளர்கிட்ட முறையிட்டு இருக்கீங்களா?
பேசினா முடிஞ்சு முடிச்சிட்டோம், அக்ரிமெண்ட் ஆகிப்போச்சு. அதை வெளிப்படையாக யார் அவங்களும் அனௌன்ஸ் பண்ணல, நாங்களும் அனௌன்ஸ் பண்ணல. அதனால இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறோம்.
சார், இப்ப அது வந்து
எட்டு வாரம்,
இனிமேல் ஆறு வாரம்.
தியேட்டர் வந்து
எட்டு வாரம், எட்டு வாரம்.
எட்டு வாரம் ஆறு வாரம் சார். அஜித், விஜய் அந்த மாதிரி எட்டு பேருக்கு எட்டு வாரம், மற்ற படங்கள்லாம் ஆறு வாரம்.
இப்ப தியேட்டர் வந்து ஒரு ஒரு தியேட்டர்ல ஏழு மணிக்கு ரிலீஸ் பண்ணாங்க. உங்க தமிழ்நாட்டுல இருக்க தியேட்டர் தானே.
ஆமாம்,
அப்ப அதுக்கு அது உங்ககிட்ட தானே, உங்களுக்குள்ள ஒத்துழைப்பு இல்லை, உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு சொல்ல முடியும்.
அது கொடுக்குற.
வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தானே கொடுக்குறாரு.
ப்ரொடியூசர் தான் கொடுக்குறாரு. லைசன்ஸ் வந்து அவங்க தான் கொடுப்பாங்க, நாங்கள் கொடுக்க முடியாது. நாங்கள் அப்ஜெக்ட் பண்ணோம், ப்ரொடியூசர் அதை ஓவர்லுக் பண்ணிட்டார். அதனால தான் நாங்கள் தீர்மானம் போட்டு இனிமேல் வருங்காலத்தில் அப்படி வந்தால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் முடிவு பண்ணுவோம். ஏன்னா ஒரே படத்தில் முடிவு பண்ண முடியாது. இப்போ தான் போட்டிருக்காங்க, இதான் மொதல் படம் அப்படியே போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் சொல்லியிருக்கோம் ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு தான். அதனால தான் ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு அந்த ரிக்வஸ்ட் வைக்கிறோம்.
இப்ப திரையரங்கு உரிமையாளர்கள் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது டேர்ம்ஸ் தான்.
ஆமாம்,
எண்பது பர்சன்ட் அப்படின்லாம் வாங்கும்போது ஒரு வாரத்துல படம் இல்ல, அது பத்தி பேசவே இல்லையே, தீர்மானத்திலே இல்லையே.
அதுக்கெல்லாம் நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்களாம் சப்போர்ட் பண்ணணும். இப்படிலாம் எண்பது பர்சன்ட் வா சார் தீர்மானம் போட முடியாதுங்கிறனால போடலை.
வியாபாரம்.
வியாபாரம்
அது வியாபாரம், அது அதனால போறாங்க.
இல்ல சார், இப்ப ஒரு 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 படம் வருது, ஒரு வாரம் ஓடுது, சரிங்களா? அதுக்கு அடுத்த வாரம் தியேட்டர்ல இல்ல. அந்த ஒரு வாரத்துல வசூல் பண்ற பணத்தை எல்லாம் தயாரிப்பாளருக்கோ டிஸ்ட்ரிபியூட்டருக்கோ போயிருது.
ஆமாம்,
தியேட்டர் ஓனர்ஸ்க்கு எந்த பணமும் வர்றதே கிடையாது. அப்ப இதுதானே முதல் நீங்க அதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனையா இதை தானே பார்க்க முடியும்.
அதைத்தான் மெயினாக இங்கே டிஸ்கஸ் பண்ணோம். ஆனால் தீர்மானத்தில் அது முதல்ல அடிச்சிட்டதுனால அதை போட விட்டுட்டோம். அது கண்டிப்பாக அது நீங்கள் எப்போ கூட நாங்கள் சேர்த்து தர தயாராக இருக்கோம். ஆமாம் சார், நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பெரிய படங்களுக்கு அறுபது பர்சன்ட் அல்லது அறுபத்தஞ்சி பர்சன்ட், அறுபத்தஞ்சி பர்சன்ட் சின்ன ஒரு சிங்கிள் ஸ்க்ரீனில் அறுபத்தஞ்சி பர்சன்ட், மற்ற இதில் அறுபது பர்சன்ட்டும், மற்ற சின்ன அடுத்த ரேஞ்சில் உள்ளவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்க சொல்லி சொல்லியிருக்கோம்.
என்ன என்ன பண்ணணும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ன பண்ணணும்?
ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் நடைமுறையில் வரும்போது அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்க மாட்டேங்கிறாரு. எண்பது பர்சன்ட் இந்த படத்துக்கெல்லாம், கோர்ட்டு படத்துக்கெல்லாம் சில ஏரியாவில் எண்பது பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. எண்பது பர்சன்ட் வாங்கி இருபது பர்சன்ட் வச்சு தே ஒரு வாரம் தான் ஒரு வாரம் தான் நல்ல கலெக்ஷனு. ஒரே வாரத்தில் இப்போ எண்பது பர்சன்ட் வாங்கி
எண்பது பர்சன்ட் ரெண்டு வாரத்துக்கு.
இல்லை எழுபத்தஞ்சு ரெண்டு வாரத்துக்கு வாங்குறாங்க. ரொம்ப அது ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு சூழல். அதை நாங்கள் கண்டிப்பாக தீர்வு எங்கள் சங்கத்தில் மீட் பண்ணி நான் இதில் அடிக்க மறந்து போச்சு. அது முக்கியமான இது. அதை கொஞ்சம் தயவுசெய்து நீங்களும் போட்டு கொடுங்க. அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கக்கூடாதுங்கிறது திரையரங்குகளுடைய கோரிக்கை.
வேணா மல்டிபிளெக்ஸுக்கு அது அந்த பேசிஸ்ல தான் கிடைக்குது.
மல்டிப்ளெக்ஸ் நம்மளுக்கு தான் கொடுக்குறாங்க.
ஏன்னா அது மல்டிபிளெக்ஸ் பெருசு அப்படிங்கிறதுனால அதுல வந்து ஒரு இதுல வேணாம்னா வேணாம்னு சொல்லிடு.
ஆ
இப்ப இந்தியில வந்து அப்படிதான் ஆச்சு. ஏன் இப்போ அந்த படத்தை வந்து எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்
எட்டு வாரம் இல்லை. ஏன்னா அது மல்டிபிளெக்ஸ்ல அவங்க எடுத்த முடிவுனால தான் சினி போலீஸ் இதுல எல்லாம் முடியாதுங்கிறாங்க.
சார், அவங்க வந்து மொத்தமாக
இப்போ உங்ககிட்ட ஒற்றுமை இல்லாம நீங்க வந்து ஒருத்தர் இல்லாம இன்னொருத்தர் படத்தை எடுத்துக்கிறீங்கிறதுனால அந்த மாதிரி உங்களால டேர்ம்ஸ்ல போய் உட்கார முடியல.
சார் எப்போ அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி டாமினேட் பண்ணுறது பிவிஆர். பிவிஆர் கையில் ஆயிரத்தி அறநூறு தேட்டர் இருக்குது. அவங்க ஒரே ஆள் டிசிஷன் பண்ணுறது ஆயிரத்தி இரநூறு தேட்டர் போடுறது இல்லை. நாங்கள் அப்படி டிசிஷன் எடுக்க முடியல. நாங்கள் எண்ணூறு தேட்டரு சிங்கிள் தேட்டர்ஸ்னால் எண்ணூறு ஓனர்ஸ், எண்ணூறு ஓனர்ஸ் ஒன்று சேர்றது கஷ்டமாக இருக்குது. அவங்க ஒரே ஆள் டிசைட் பண்ணிடுறாங்க, அதனால் அவங்க ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் இவங்க பயப்படுறாங்க. ஸோ ஐம்பது பர்சன்ட்டுக்கு அவங்களுக்கு படம் கொடுக்குறாங்க, அதே படத்தை எங்களுக்கு எண்பது பர்சன்ட்டுங்கிறாங்க. அது சொன்னால் காதிலே வாங்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு கலெக்ஷன் கூட நானூறுரூவாய்க்கு பாப்கார்ன் ஐநூறுரூவாய்க்கு பாப்கார்ன் விற்கிறாங்க. எங்களுக்கு அது அதனால் அவங்களுக்கு அவங்களுக்கு தான் கூட வாங்கணும், ஆனால் எங்களுக்கு தான் கூட வாங்குறாங்க. அது ஒரு
இப்ப தயாரிப்பாளர் சங்கத்துல நீங்க இப்ப பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தீங்க, அந்த மறுசீரமைப்புக்காக தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடந்தது. அதுலதான் இந்த ஓடிடி பக்கம் அவங்க கிட்ட இதை பத்தி சொன்னீங்களா?
ஓடிடி
இது மாதிரி தயாரிப்பாளர்கள் இதை வந்து ஆஹ், கட்டுப்படுத்தணும் அப்படின்னு அவங்ககிட்ட ஏதாவது கேட்டு
அதெல்லாம் சொல்லியிருக்கோம். சரி சரி சரிங்கிறாங்க. நான் நடைமுறைக்கு வரும்போது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வித்துடுறோம், நீங்கள் அதை அவங்ககிட்ட தான் பேசணும், எங்கள் கையில் இல்லைங்கிறாங்க. நான் டிஸ்ட்ரிபியூட்டர் கூட அடுத்த வாரம் ஒரு ஜாயின் மீட்டிங் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு.
ம்
இதுக்காக வந்து இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டின்னு ஒரு ஒரு விஷயம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுல நீங்களும் ஒரு அங்கமா இருக்கீங்க. என்ன மாதிரி எல்லாம் முன்னெடுப்புகள் நீங்க பேசியிருக்கீங்க?
ஸோ அவங்க எங்கிட்ட வச்ச கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, சில நடிகர்கள் வந்து ஒரு ப ஒருத்தர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு அவருக்கு நடித்து கொடுக்குறதில்ல, அதுதான் அவங்களோட மெயின் கோரிக்கை. அப்படி வந்து சில படங்கள்லாம் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் அட்வான்ஸ் வாங்கியிருக்காராம், அந்த படத்தை முடிச்சு கொடுக்கலையாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கியிருக்காரு, இன்றைக்கி அன்னைக்கு வந்து அஞ்சு கோடி சம்பளம், இன்றைக்கி அதே நடிகருக்கு ஐம்பது கோடி சம்பளம். இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் எங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், நாங்களும் பண்ணித்தரோம்னு சொல்லியிருக்கோம்.
சார், அதே போல அந்த நரிக்குறவர்கள் திரையரங்குக்கு வரும்போதெல்லாம் வந்து வெளில விடுறத பிரச்சனையாயிட்டு இருக்கு, அனுமதிக்காத பிரச்சனையாயிட்டு இருக்கு. அதுக்கு உங்க சங்க சார்பா ஏதாவது அறிவுறுத்திருக்கீங்களா தேட்டர்களுக்கு?
என்ன அறிவுறுத்தலாங்கிறீங்க?
இல்ல சார், அந்த மாதிரி விட மாட்டேங்கிறாங்க, அனைவரும் பார்க்கக்கூடிய படமா திரையரங்கு இருக்கு.
சார், அனைவரையுமே வந்து இப்போ வந்து சமமான இடம் தான் வந்து திரையரங்கம். அதுல எல்லாரையுமே அனுமதிக்கணும் அப்படிங்கிறதுக்கான அறிவுறுத்தல் எல்லா திரையரங்கங்களுக்கும் கொடுப்பீங்க.
எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம் சார், எல்லாரையும் அலோவ் பண்ண சொல்லியிருக்கோம். எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு.
நாங்களாம் அலோவ் பண்ணுறோம்.
சார். இப்ப
அடிக்கடி ஏதாச்சும் ஒரு பெரிய நடிகர்களுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது அது ஒரு இஷ்யூ வந்துட்டே தான் இருக்கு எங்கேயாச்சும் ஒவ்வொரு இடத்துல.
இப்போ இல்லையே ஒன்று, இப்போ இப்போ இல்லையே,
இப்போ இப்போ எங்கேயுமே கிடையாது சார்.
இப்போ எது வரலையா?
இப்போ இல்லையே, எங்கேயுமே இல்லையே, இப்போ எங்கேயுமே இல்லையே
இப்போ நீங்கள் சொன்னப்போ புதுசாக தெரியுது.
சார் இப்ப உங்களுடைய தியேட்டர்ல வந்து டிக்கெட் கோட்டு படத்துக்கு நீங்க சொன்ன அதே கோட்டு படத்துக்கு டிக்கெட் வித்தப்ப ஃபுட்டு கம்பல்சரியா வந்து வாங்கி ஆகணும், டிக்கெட்டோட சேர்ந்தே வந்தது விலை அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால ஒரு இது வந்து அதுக்கு ஏதாவது ரோஷன்
சார். நாங்கள் ரெண்டு ஆப்ஷன் வச்சுருக்கோம். ஆன்லைனில் வாங்கினா ஃபுட்டோட வாங்கிக்கிங்க, நீங்கள் கவுண்டரில் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறோங்க, கவுண்டரில் கொடுத்துருக்கோம், அதிலே இதே போட்டிருக்கோம். நீங்கள் கவுண்டரில் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஃபுட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது இது நம்மளுக்கு டேர்ம் இதுல நாம்ஸ் கவர்மெண்ட் நாம்ஸ்ல இதுக்கான அனுமதி இருக்கா?
கவர்மெண்ட் நாம்ஸ்
ஆன்லைன்ல விற்கும்போது நம்ம கூட பொருட்கள் சேர்த்து வித்துக்கலாம் அப்படின்னு இருக்கா?
இருக்குது இருக்குது. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஆர்டர் ஆகிருக்கு, அது ஒன்றும் இல்லை.
அதை பார்த்து அவ்வளவுதான் சார். அந்த டிக்கெட் ரேட்
கொடுத்தாச்சு இல்லை எல்லாருக்கும். ம் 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 இல்லை. ஆ ரமேஷ் படிச்சுக்கோ. சரி, இந்த தீர்மானத்தை கொஞ்சம் படிச்சிடுறோம்.
சார் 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 இன்னொரு டவுட். இப்போ டிக்கெட் ரேட்டை குறைக்கிறோம் குறைக்கிறோம் தான் எல்லாரும் போயிட்டு இருக்கும்போது இவ்வளோ ரேட் உயர்த்தினா எப்படி?
உங்களோட
சம்பளம்
டிக்கெட் டிக்கெட்டை குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக. நீங்கள் கேட்டது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வேலைக்கு வரவங்களோட சம்பளத்தை குறைச்சி வாங்கி கொடுங்க, நாங்கள் குறைக்கிறோம். இபி பில்லை குறைச்சி வாங்கி கொடுங்க, நாங்கள் குறைக்கிறோம்.
சொத்து வரி,
ப்ராப்பர்ட்டி டேக்ஸு குறைச்சி வாங்கி கொடுங்க, நாங்கள் குறைக்கிறோம். ஆனால் ப்ராப்பர்ட்டி டேக்ஸை கூட்டிடுவீங்க, இபி பில்லை கூட்டிடுவீங்க, மாதம் மாதம் சம்பளம் கூட்டுருவீங்க, மெயின்டெனன்ஸ் ஆர்டிகல்ஸ் இருக்குது.
சம்பளம்,
ஒரு பெனாயில் எடுக்க போனால் கூட அறுபது ரூபாய்க்கு விற்றது இன்றைக்கி இரநூறுவாய்க்கு விற்கிது. இதெல்லாம் கூட்டிட்டு எப்படிம்மா டிக்கெட் ரேட்டை குறைக்க முடியும்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
எக்யூப்மெண்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸுடைய விலையெல்லாம் முன்ன மாதிரி இல்லை.
ப்ராக்டிக்கலாக சொல்லுங்கள். நீங்கள்
ஒவ்வொரு
முழு சம்பளம்
ப்ரொஜெக்டெல்லாம் முன்னாடி மூணு லட்ச ரூபாய்க்கு வாங்கின ப்ரொஜெக்ட்லாம் இன்றைக்கி ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லேசர் ப்ரொஜெக்டர் போட்டு வச்சுட்டு எப்படி குறைக்க முடியும்னு சொல்கிறீங்க?
அப்போல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு கோடி மூணு கோடின்னு போகுது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் விலை.
நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியறதுக்கு தான் கேட்குறேன்.
சார், அந்த மாதிரி பாப்கார்ன் ரேட்டும் வாட்டர் can rate, சாதாரண ஒரு வாட்டர் can ரேட்டே வந்து பெரிய காஸ்டா இருக்கு.
ம் ம்
சார். அது வந்து பிவிஆர் மாதிரி பெரிய தியேட்டருங்களை தான்
ஸோ அது அது நாங்கள் வாங்கணும். இல்லை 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 நார்மல் தியேட்டர்ஸுமே வந்து இப்போமா ஆரம்பிச்சிட்டாங்க. செவன்ட்டி ஃபைவ்ல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து ஒரு நார்மலாக ஒரு ஃபேமிலி மூவிக்கு போனாலே வந்து ஆயிரம் ரூபாய் ஸ்பெண்ட் ஆகுது.
ஆமாம், சேல்ஸு கூட
அப்போ அந்த ஃபேமிலி என்ன திங்கிங் ஆகும்னா, எங்களுக்கு ஸ்டார் காஸ்ட் மூவி மட்டும்தான் நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு போனால் ஒர்த்து, இந்த ஸ்மால் ஸ்கேல் உள்ள மூவி எதுக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் கொடுத்து பார்க்கணும் ஒரு கேள்வி இருக்கு. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
சார், எல்லா தியேட்டர்லேயுமே அந்த மாதிரி விற்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து சில தியேட்டரில் விற்கிறாங்க, சில தியேட்டரில் குறைச்சி தான் விற்கிறாங்க. அந்த மாதிரி தியேட்டரில் செலக்ட் பண்ணிக்க வேண்டியது தான். ஏன்னா நான் அந்த அப்படி பண்ணி அவங்களோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட வச்சு விற்றா தான் கட்டுப்படி ஆகும். நான் டிக்கெட் ரேட்டுக்கு இப்போ சீலிங் என்றைக்கு வச்சுட்டிங்களோ அவங்க வேறு என்ன பண்ணுறது? இப்போ இரநூறுவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடாதுன்னு எல்லாருக்கும் ம மல்டிப்ளெக்ஸ் மாலுக்கெல்லாம் வச்சுருக்கீங்க. நூற்றம்பது ரூபாயில் அவங்களால தேட்டர் நடத்த முடியுமா? கண்டிப்பாக நடத்த முடியாது. எங்களால் நடத்த முடியல. என்ன இன்றைக்கி இபி பில்லு பன்னெண்டு லட்ச ரூபா வந்துச்சு, இப்போ திடீர்னு பத்தொம்பது லட்ச ரூபா வருது. எட்டு லட்ச ரூபா என்ன பண்ணுறது?
சொத்து வரி.
டிக்கெட் ரேட்டும் கூட்டக்கூடாதுங்கிறீங்க, இதே ரேட்டு விற்கிறீங்க. அஞ்சு வருஷத்தில் எல்லாமே கூடி போச்சு, எல்லா மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் கூடி போச்சு. மாதம் வருஷம் வருஷம் மினிமம் வேஜஸ் ஆக்ட் ஏற்றி கொடுக்குறாங்க. பன்னெண்டாயிரரூவா சம்பளம் கொடுத்தவங்களுக்கு பத்தொம்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறோம். ஏறிக்கிட்டே இருக்குது. ஆனால் டிக்கெட் ரேட்டு மட்டும் சீலிங் வச்சுக்கிட்டே இருந்தால் நாங்கள் தேட்டர் நடத்த முடியல. அப்படிங்கும்போது இந்த மாதிரி இப்போ சில விஷயங்கள் பண்ணி தான் ஆக வேண்டியது. வேறு வேறு யாரும் கூட வைக்கணுங்கிற ஆசையில் இல்லை. டிக்கெட்டில் சீலிங்கை எடுத்துட்டா கண்டிப்பாக இதெல்லாம் குறைஞ்சிரும்.
இந்த மாதிரி வந்து இந்த ஸ்மால் ஸ்கேல் உள்ள மூவி அத்தனை மூவியுமே வந்து ஒரு ஷோ டைம் வந்து நைட் ஷோ டைம் தான் ஃபிக்ஸ் பண்றாங்க. மார்னிங் ஷோவோ ஆஃப்டர்நூனோ ஈவினிங் ஷோவோ தரவே இல்லை. என்ன காரணம் சார் அது?
நீங்கள் சொ கேளுங்க.
எல்லா இடமும் இப்படிதான். அப்படியே இல்லை, எல்லா இடங்களும் இல்லை, அப்படிதான்.
இல்ல இல்ல
ஒன்று ஒன்று ரெண்டு
இல்ல ஒரு சில தியேட்டர் இருக்கும் சார்.
சிறிய
இடங்கள்ல
ஆமா சார், போன வாரம் இரவு நேரங்களில் மட்டும்தான் காட்சிகள் வருது, அதிகமாவே வருது.
சிறிய படங்கள் வந்து இரவு நேரங்கள்ல மட்டும்தான் வந்து காட்சிகள் வந்து அதிக அளவுல புக் பண்றாங்க.
யாருமே பார்க்க மாட்டாங்க.
அது ஒன்று ரெண்டு இடங்கள்ல நீங்கள் வேணா இருக்கலாம். பரவலாக நீங்கள் தமிழ்நாடு பூரா பார்க்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு திரையரங்கை மட்டும் பார்க்காதீங்க. தமிழ்நாடு பூரா பரவலாக பார்க்குறப்ப எல்லா இடங்களையும் எல்லா ஷோவுமே விழுகுது, எல்லா ஷோவுமே விழுகுது தான் சார். அது வந்து
கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ பெரிய ஹீரோ படத்துக்கு எட்டு வாரம் ஓடிடி, சின்ன ஹீரோ படத்துக்கு ஆறு வாரம் ஓடிடி. இப்போ அதே சமயம் அதே மாதிரி பெரிய ஹீரோ படத்துக்கு நீங்கள் வைக்கக்கூடிய அந்த டிக்கெட் விலை இருக்கு இல்லையா, சின்ன ஹீரோக்களுடைய கம்மி பட்ஜெட் படங்களுக்கு நீங்கள் அதுவும் கம்மியாக வைக்கலாம். ஏன்னா இப்போ திரையரங்கு இப்போ அது அது
அப்படித்தான் விற்கிறோம்.
நூறு, நூற்றி
இது வரைக்கும் இருக்கிறதே பத்தலை. இப்போ என்ன உதாரணத்துக்கு சமீப காலங்களில் வந்து நான் வந்து ஒரு மூணு நாலு படம் தொடர்ந்து பார்த்துட்டேன். முப்பது பேர் தான் இருந்தாங்க, நாற்பது பேர் தான் இருந்தாங்க, பத்து பேருக்கு மேலே இருந்தால் ஷோ ஓட்டுவாங்க. பட் நாற்பது பேர் தான் இருந்தாங்க, ஷோ ஓட்ட முடியாது, காசு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. இப்போ அது குறையும், இன்னும் குறையும், வழக்கமாக இருக்கிறத விட குறையும் அப்படின்னும் போது அது வரும் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு மக்கள் அதிகமாக வரணுங்கிறது தான் உங்களோட கோரிக்கை இல்லையா? அதுக்கு ஏதாவது வழி பண்ணலாம்.
சரி, எனக்கு புரியல கேட்க.
இல்லை, அவர் டிக்கெட் ரேட் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணீங்கன்னா சின்ன படங்கள் போகுமேங்கிறாரு.
போகும்ல சார்?
நீங்கள் இது நாங்கள் பரிசு பரிச்சது பார்த்துட்டோம். டிக்கெட் ரேட்டு குறைச்சதுனால மக்கள் இந்த படத்துக்கு கூட வரல.
குறைச்சது படத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், இப்போ நாங்கள் நூற்றம்பது ரூபா எங்களுக்கு ரேட். ஆனால் சின்ன படத்துக்கெலாம் நூற்றி இருபது ரூபா விற்கிறோம். ஏன்னா எப்போ வேணாலும் ரோஹிணி தேட்டரில் வந்து பாருங்கள், நூற்றி இருபது ரூபா விற்கிறோம்.
டிக்கெட் ரேட்டு தான் சார் இன்க்ரீஸ் கம்மி பண்ணிக்கலாம்.
முப்பது ரூபா கூட்டி குறைச்சி தான் விற்கிறோம். முப்பது ரூபா குறைச்சி விற்கிறோம். மக்கள் வரலையே. நீங்கள் ஒரு நாள் நீங்கள் ஒரு நாள் வேண்டாம், எந்த ஷோக்குனாலும் வந்து சாதாரண படத்துக்கு வந்து பாருங்கள், நூற்றி இருபது ரூபா தான் டிக்கெட் ரேட்.
வாழைங்கிறது ஒரு அந்த படம் நல்லா போச்சு.
கூட்டி தான் விற்கிறோம், குறைச்சி தான் விற்கிறோம். எங்களுக்கு ஆடியன்ஸ் வந்து
இப்போ ஓடிட்டு இருக்க லப்பர் பந்து நல்லா இருந்துச்சுன்னா ஓடுது, படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடுது.
தயாரிக்கிறவங்க கண்டென்ட் தான் மெயின்.
கண்டென்ட் தான் மெயின்.
அதனால நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி இல்லை, சின்ன படத்துக்கு குறைக்க தான் செய்கிறோம்.
அந்த நாலு மணி ஷோக்கள் கூடிய வாய்ப்பு இருக்கா சார்?
அதுதான் நாங்க கேட்கிறோம் சார், கோரிக்கை வச்சிருக்கிறது அதுதான். ஏன்னா பெங்களூர்ல நாலு மணிக்கு ரிலீஸ் பண்ணிடுறாங்க, இங்க ஒன்பது மணிக்கு தான் போடுறாங்க.
சார், அரசு-
அங்க இருந்து கேரளால நாலு மணிக்கு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதுக்குள்ள ரிப்போர்ட் வந்துருது, ஒன்பது மணிக்கு இங்க யாருமே இருக்க மாட்டேன்றான்.
பாண்டிச்சேரியில் பண்ணி
படம் அடிச்சிடலாம்.
வாட்ஸ்அப்ல
படம் பார்க்கும்போதே இங்கே அனுப்பிச்சிடும்.
நீங்களே சொல்லிடுறீங்க, படம் சரியில்லைன்னு.
முக்கடா படத்துக்கு போகாதன்னு யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
ஐயோ அந்த பக்கம் போயிடாத மாட்டிக்கிட்டுருவ அப்படின்றான். அதனால யாரும் போறது
ரிவ்யூனால பாதிப்பு இருக்கா சார்? இப்ப ஏகப்பட்ட பேர் மீடியா இல்லாம ஏகப்பட்ட பேர் வந்து ஓனாவே வந்து யூடியூப் சேனல்ல வந்து பேசுறாங்க, மூவி நல்லாவே இல்ல, மொக்கையா இருக்குன்னு சொல்லி பேசுறாங்க. இதனால பாதிப்பு இருக்கா?
பாதிக்குது, பாதிக்குது.
நிறைய நிறைய
பெரிய பாதிப்பு.
கட்டாயம்
நிறைய பாதிப்பு இருக்குது. ஆனால் எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணுறோம், கேட்க மாட்டேங்கிறாங்க.
நீங்களே result சொல்லிடுறீங்க.
அப்படிலாம் எழுதாதீங்க, நெகட்டிவ் ரிவ்யூ எழுதாதீங்கன்னா நெகட்டிவ் ரிவ்யூனால பாதிக்கப்பட தியேட்டருக்காரங்க தான் ரொம்ப பாதிப்பு. எங்கள் தியேட்டர் படம் வரும்போது இரநூறு இரநூறு பேர் நின்று இரநூறு யூடியூப் சேனல் வராங்க, பேட்டி எடுக்கிறாங்க, அங்கே போய் நெகட்டிவாக போட்டு போயிடுறாங்க.
அது ஹேஷ்டேக் வேற எடுக்கிறாங்க பாருங்க, அவங்க வேற நெகட்டிவா போட்டு போயிடுறாங்க.
தியேட்டர் இல்லை
அதெல்லாம் நிறைய பாதிப்பு இருக்கு.
அந்த மாதிரி இந்த
கேரளால வந்து அனுமதிக்கிறது கிடையாது.
இல்ல கிடையாது.
கேரளால வந்து ப்ரொடியூசர்ஸ் ஆக்டர்ஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, உள்ள வந்து யாரையுமே அனுமதிக்காதீங்க, படம் மூணு நாள் வரைக்கும் வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்கு உள்ள அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது நீங்க கொண்டு வரலாம்
சார். அப்படி கொண்டு வந்தால் என்ன தயவு தப்பாக நினைக்கிறீங்க. உடனே நீ எல்லா மீடியாக்காரரும் ஒன்று சேர்ந்து இந்த தியேட்டரை அட்டாக் பண்ணுறாங்க.
தியேட்டர் தப்பா எழுதிடுறாங்க
சேனலில்.
இல்ல சார், இது வந்து தீர்மானமானதுக்கு அப்புறமா யாரும் வந்து எதுவும் சொல்ல முடியாது.
இல்லை, இந்த
ஒருத்தர் அனுமதிச்சுட்டு ஒருத்தர் அனுமதிக்காம இருக்கும்போது தான் பிரச்சனை ஆகுது.
ஒரு இல்லை இல்லை இதை வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் எடுத்தாங்க. ப்ரொடியூசர் கவுன்சிலில் அந்த தீர்மானத்தை எடுத்தாங்க, தியேட்டருக்குள்ளே வந்து ஒரு வாரத்துக்கு எடுக்கக்கூடாதுன்னு. நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தோம். அவங்க எல்லாம் பயங்கர கலாட்டா சேனல்காரங்க எல்லாரும். அதை முடியல, எது எவ்வளோ பிரச்சனை சால்வ் பண்ணுறதுனே தெரியல. அது ஏற்கனவே அது ப்ரொடியூசர் கவுன்சில் தீர்மானம் எடுத்திருக்காங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலை.
ஆமா சார், பண்ண முடியல.